இவர் பேர் கணேசன்னாங்க. இங்க பாருங்க, கான்ட்ராக்ட் போட்டுருக்கிறார் கம்பெனியில் வந்து. அவன் ஒரு வேலை தெரியாது, எனக்கு தான் வந்து தைக்கிற கூப்பிட்டே இருக்கிறாரு. ஆனால் நான் வரலைன்னு சொல்லிட்டேன். ஏன்னு சொல்லுங்கள், எனக்கு நிறையா வேலை இருக்குங்களங்க. அதனால் வந்து அண்ணனை பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா, நூல் கோர்க்கறக்கே வந்து ஒரு மணி நேரம் பண்ணுறாரு. இதே நானாக இருந்தேன்னா ஒரு கால் மணி நேரத்தில் கோர்த்துருவேன். ஏன்னா நான் கண்ணாடி போட்டிருக்கிறேன், இவர் கண்ணாடி போடல. வயசு நாற்பத்தெட்டு வயசு ஆகுதுங்க இவருக்கு. பேசுன்னு அமைதியாகவே இருக்கிற
பாரு, திருப்பூர் டெய்லர் டெய்லருக்கெல்லாம் கேட்டு பாருங்க.
சொல்லு, நான் பாதியிலே நிப்பாட்டிட்டேன்.
என்- என்- என்னத்த சொல்றது? ம் டெய்லரோட்ட தைக்கணும் மாமா.
பாதி
சூப்பர்வைசர் மேனேஜர் வந்து மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆ பொட்டி போகணும் மாமா. ஷார்டேஜ் பீஸ் ஐநூறு பீஸ் இருக்காமா.
அப்போ காசு மட்டும் கேட்குறேன், காசு மட்டும் கேட்குறேன்.
தேரோட்ட வேறு தைக்கணுமா? ம் காசு கேட்டால் தேயிலோட தைக்கணும், சம்பளத்தில் பாதி பிடிச்சிடுறாங்க.
இப்போ தேயிலோட தைச்சு தந்தால் தானே காசு தருவாங்க, சும்மா தருவாங்களா?
ம் தேயிலோட தைச்சிருந்தா காசு தருவாங்க ரைட்டு. டெய்லி நைட்டு வேலை வச்சு கொள்றாங்க.
நிச்சயம் நீ
டீ காசு டிஃபன் காசு கேட்டால் தரமாட்டேங்கிறாங்க. கேட்டால் லா பேசுகிறாங்க, வேலைக்கு வேணாம்னு சொல்கிறானுங்க.
ஓ ம் இப்போ வேலை இருக்குல்ல நல்லா பக்கமே. ஆ
எங்கள் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், சொன்னதவே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பார்.
ம்
என்னன்னு கேட்டால் அவருக்கு நைட்டு வேலை செஞ்சு செஞ்சு அது வீட்டுக்கு போனாலும் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறனால இங்கே வந்து சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறாரு.
ஆ சும்மா ரேஷன் கடைக்கு வரலான்னு வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அப்படியே அண்ணனை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், இவர் கம்பெனியை பாருங்கள் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? நல்லாமே இருக்கிறாரு பாருங்க. ஒரு ரெண்டு லைன் போட்டிருப்பேண்ணா.
ஆ நாற்பது சீட்டு வரும்.
ஆ ஒரு நாற்பது சீட்டு போட்டிருக்கிறாருங்க. ஏதாவது கம்பெனிக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அண்ணா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நம்பர் தரேன்.
उनके विलन के रोल கொடுக்கும்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கமேட்டில் இருக்கிறாரு. வெங்கமேட்டில் வந்து கான்டாக்ட் ஒரு திருப்பூர் அங்கேரி வளையம் வந்து அங்கே வந்து கான்டாக்ட் போட்டிருக்கிறாரு.
திருப்பூர் அங்கேரிபாளையம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சின்ன ஒரு அப்டேட்டு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா விளாட்ற பொம்மை எத்தனை பொம்மை இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே இருக்கு பாருங்க, மேலே ஒரு பொம்மை இருக்குங்களா? இந்த பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பாப்பா பிறந்த நாளுக்கு வந்து கிஃப்ட்டு தந்தாங்க. இப்போ வந்து இந்த பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கிஃப்ட்டு தான் வந்தது பாப்பாவுக்கு வந்து. இது வந்து அழகாக இருக்குங்களங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொம்மை வந்து இந்த பொம்மை எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்குது. பார்த்தீங்களா, முடி மாதிரியே நூல் நூலாக வந்து இதாகிருக்குது, நல்லா இருக்குது. பாப்பா கிஃப்ட்டு வந்தது அந்த இது. ஆமை பொம்மை வந்து பாப்பா கேட்டா, வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்துட்டு ஆமை ஒன்று கேட்டங்காட்டி ரெண்டு பொம்மை தான் இருந்தது. நான் வண்டி நிப்பாட்டிட்டு போகிறக்குள்ளேயே வந்து அந்த பொம்மையை வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டாங்க. அதனால் வந்து இந்த பொம்மை வாங்கினேன் நான். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பொம்மை வந்து பா பிடிச்சி தான் வாங்கிட்டு வந்தேன் பாப்பாவுக்கு. பாருங்க, வருது கழுத்தில் பாருங்க எப்படி ஆடுதுன்னு, அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதை இது வந்து யார் வாங்கி தந்தா நீங்கள் சொல்லுங்கப்பா, கரெக்டாக சொல்லுங்கள். இந்த பொம்மை வந்து அவர் வாங்கி தந்தாருங்க. பாப்பா பிறந்த நாள் வந்ததுங்களங்க போன மாதம் முந்தின மாதம் இளவரசன் அவர் வந்து வாங்கி தந்தார். வீட்டுக்கு வந்திருந்தாங்க பிறந்த நாள் அன்னைக்கு. அவர் வீடியோ போட்டிருப்பாரு பாருங்க, அப்போ வந்து வாங்கி தந்தார் இந்த பொம்மை வந்து. இது நல்லா இருக்குங்க, சவுண்டெல்லாம் விடு. பேட்ரி இல்லைப்போ, பேட்ரி இருக்கும்போது நான் போட்டு காமிக்கிறேன் நான். இது வந்து தம்பி குழந்தையா இருக்கும்போது வந்து இது வாங்கினது. இதுவும் கிஃப்ட்டு தான் வந்ததுங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே கிஃப்ட்டு வந்ததா த பாப்பா தம்பிக்கு வந்து. அப்புறம் வந்து இது ஒருத்தர் கிஃப்ட்டு தந்தாங்க, இது நல்லாயிருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் வந்து இங்கே பாருங்க, இது நான் வாங்கிட்டு வந்தது தான். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி கேட்டே இருந்தா, அதனால் இது வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குங்களா இது. அப்போ இங்கே பொம்மை இருக்கு பாருங்க. இது ரொம்ப பிடிவாதம் பிடிச்சி நான் இங்கே கோயிலுக்கு போயிட்டு வரும்போது, ராமேஸ்வரமே இங்கே போயிட்டு வரும்போது இந்த இந்த பொம்மை வாங்கினது. இதுவும் பாப்பாவுக்கு தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பொம்மை தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் இது அப்படியே குட்டு சேர்த்தி வச்சா நிறைய இருக்குது. இப்போ நான் பெட்டில் போடுற போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பையனுக்கு நான் வாங்கி தந்தது. தெரியுதுங்களா? இந்த பொம்மை வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அக்கா பொம்மை எங்கள் அக்கா பையனுக்கு வாங்கி தந்தது இந்த பொம்மை வந்து. இது திடீர்னு அவன் அப்போ இப்போ பெரியவன் ஆகிட்டாங்க அவன். இப்போ வந்து ஸ்கூல் போயிட்டுருக்கிறான். இப்போது பாப்பா போனங்காட்டி வந்து இந்த பொம்மையை வந்து வேணும்னு சொன்னங்காட்டி தந்து விட்டாங்க இந்த பொம்மை. நான் தந்தது எனக்கே வந்துருச்சு பாருங்க இது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து சசி அண்ணன்ட்டு ரொம்ப க்ளோஸு க்ளோஸு அந்த அண்ணா. அவர் வந்து இந்த பொம்மை அவங்க வச்சுருந்தாங்க. தம்பி கேட்டங்காட்டி இந்த பொம்மை தந்துட்டாங்க சரின்னு சொல்லிட்டு. இது வந்து தம்பி உங்களுக்கே தெரியும், ஸ்பைடர்மேனு. ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கினாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கோழி பொம்மை அன்றைக்கி காமிச்சது. இது நான் உங்களுக்கு காமிச்சேனா இல்லையான்னு தெரியல. இந்த கார் வந்து இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து லைட் செட் பண்ணேன். உள்ளே வருங்க இந்த நானே செட் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. உள்ளுக்குள்ள பேட்ரி இருக்கும் பாருங்க, ஃபோன் பேட்ரி தெரியுதுங்களா? ரெட் கலரில் இருக்கு பாருங்க. இது வந்து லெனோவோட பேட்டரின்னு நினைக்கிறேன். அந்த பேட்டரியை வந்து செட் பண்ணி சுவிட்சை வந்து கீழே செட் பண்ண செட் பண்ணி ரிமோட் ரிமோட் கண்ட்ரோல் ஆல்ரெடி வந்தது. இதோட வந்து இதுக்கு தகுந்த மாதிரி வரல. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் லைட் செட் பண்ணி எல்லாமே நான் பண்ணி வச்சுருந்தேன். இத்தனை தாங்க நம்ம வீட்டில் வந்து விளையாட்டு பொருளே அவ்வளோதான். அடுத்தது என்னதுங்க, ஒரு கட்டை வண்டி இருக்குதுங்க. அதை வந்து யாராச்சும் கேட்டால் வந்து தரலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்க, இது வந்து பாப்பா ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கினது தான். இது தெரியுதுங்களா? இதில் வந்து அதான் ஒரு நாள் குத்து மாற ஒரே ஒரு தடவை தான் குடித்தா, அதுக்கப்புறம் வந்து அவள் குடிக்கவே இல்லைங்க. அடுத்தது பாருங்க, இது பாருங்க, இவங்க வந்து ஓட்டிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கட்டை வண்டி நடக்கிற மாதிரி அது நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது இந்த வண்டி வந்து. இங்கே பார்த்தீங்களா ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஒன்றும் வந்து இங்கே பாருங்க, வாங்கின பில்லும் கூட ஒன்றும் இதாகாமல் இருக்குது, தெரியுதுங்களா? வாங்கினது எங்கேயும் இதே பண்ணுறதில்ல, ஓட்டுறதே இல்லை. பாப்பா எங்கேயும் ஓட்டுறான். இதை வந்து எங்கள் அக்கா பையனுக்கு வாங்கினது. என் தம்பி சந்திரதேவி வாங்கி இது பண்ணி சந்திரதேவியுமே அதுவுமே ஓட்டல. இது வாங்கிட்டு வந்ததுலேருந்து அப்படியே சும்மா தான் இருக்குது, மேலே ரேக்லேயே தான் வச்சுருந்தோம். அந்த இது வந்து இந்த கட்டை வண்டி வேணால் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் கேட்டால் ஃப்ரீயாகவே நான் பண்ணி விட்றலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது உடையெல்லாம் இல்லை, நல்லா நீட்டாக தான் இருக்குங்க. எதனால் தரேன் அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இது வந்து அப்படியே பத்திரமா அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஒன்று நல்லாயிருக்கு. அப்படியே யாராச்சும் கேட்டாங்கன்னா ஃப்ரீயாகவே கொரியர் போட்டு விட்ருவேன் நான். இந்த இது பார்த்தீங்களா, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து நல்லா வரைவான். அந்த பையன் வரைஞ்சது தான் அந்த இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்களங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மூஞ்சி பார்த்தாவே நல்லா வரைவானுங்க. இதில் பாருங்க, இதில் அப்படியே திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சு எப்படி தெரியுது பார்த்தீங்களா, வீடு இவங்க உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இதில் இப்படி ஜம்முன்னு வரைஞ்சிருக்கிறான் பார்த்தீங்களா. அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு நிறைய டேலண்ட் இருக்குதுங்க. ஆனால் ஒன்றும் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அங்கே வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறான். நான் வந்து எனக்கு போகலிங்க, எனக்கு வந்து மொபைல் சர்வீஸ் வந்தங்காட்டி நான் வந்துட்டேன். நான் நான் நின்று ஒரு ரெண்டு வருஷம் இருக்குது, ரெண்டு மூணு வருஷம் இருக்குங்க, அதிகமாக தான் இருக்குங்க நான் நின்றுட்டேன் நான். ஆனால் இருந்தாலும் நல்லா வரைவானுங்க அவன், நல்லா வரைவான், நல்லா பேசுவான். மைண்டெலாம் அவனுக்கு நல்லா அவனுக்கு நல்லா வேலை செய்யும் அவனுக்கு. அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எதை பார்த்தாலும் அப்படியே டக்குன்னு வரைஞ்சிருவான். அந்த மாதிரி மெமரி பவர் வந்து அதிகமாக இருக்குது அவனுக்கு. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மத்தியானம் சாப்பிட்டீங்களா இல்லையா? கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். அவ்வளோதாங்க சின்ன ஒரு அப்டேட்டு. ஏதாச்சும் பற்றி உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொல்லுங்கள், அதை பற்றி நான் வீடியோ போடுறேன் நான்.